Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
ஆனா இப்போ இந்த kejriwal சம்பந்தமான விஷயம் வந்து அதுக்கு அவரோட கைதை கண்டனம் தெரிவிச்சு அமெரிக்கா கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்போ அதையும் தாண்டி ஐநா சபை வரைக்கும் போயிருச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி கேட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல வந்து savukkushankar சம்பந்தமான அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. மதன் ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி வெளியிட்டு இருக்காரு. அந்த வீடியோல என்ன இருக்கு, அதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க அண்ணா.
அதாவது ஜேர்னலிசம் இருக்க, இந்த பிரஸ் இந்த மீடியா என்பது ஃபிஃப்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொல்வார்கள். ஜனநாயகத்தினுடைய ஐந்தாவது தூணு தான் வந்து இந்த பத்திரிகை. அப்ப அந்த பத்திரிகைக்கு வந்து நமக்குன்னு ஒரு, இப்ப நானும் ஒரு பிரஸ் மீடியா சேர்ந்தவன், நீங்களும் ஒரு பிரஸ் மீடியா சேர்ந்தவர் தான். இப்ப நம்மளுடைய டிக்னிட்டி டெக்கோரம் என்னன்னா, மக்கள் வந்து நம்மளை மதிப்பாங்க. ஒரு கஷ்டப்பட்டு இவ்வளவு மழையிலையும் வெயிலையும் நியூஸை சேகரிச்சு நமக்காக தரக்கூடியவங்க. ஒரு கலவரம் வந்தாலும் ஏதாவது ஒரு அன்ரெஸ்டான சுச்சுவேஷன்ல கூட உயிரை பணயம் வைத்து என்ன செய்வாங்க, இவங்க வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கருணை பார்வை நம்மை போன்ற ஊடகர்களுக்கு இருக்கிறது. இந்த ஊடக தர்மத்தை, இந்த நற்பெயரை களங்கம் கற்பிக்கும் முகமாக இந்த savukkushankar செயல்பட்டது வந்து என்னை போன்றவருக்கு பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா சவுக்கு சங்கரை பொறுத்தவரையா ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னால் நானும் அவர் மீது நல்ல எண்ணம் கொண்டிருந்தேன். சா கடுமையான ஆளா இருக்காரு தோழர், வந்து திமுகவும் அடிச்சு பின்றாரு, அதிமுகவும் பின்றாரு, காங்கிரஸையும் விமர்சிக்கிறாரு, கம்யூனிஸ்டையும் விமர்சிக்கிறாரு, பிஜேபி விமர்சிக்கிறாரு, நாம் தமிழரை வந்து விமர்சிக்கிறாரு, இப்படிலாம் வந்து எல்லாத்தையும் விமர்சிக்கிறாரு. நடுநிலையான பார்வையா இருக்கும் போது தெரிகிறது என்று நானும் நம்பிக்கொண்டிருந்தேன். காலம் செல்ல செல்ல உன்னிப்பாக நான் கவனித்து வரும்போது savukkushankar வந்து ஆஹா இது வாடகை வாயி, இது வந்து நமக்கு ஒரு தவறான முன்மாதிரி, இவருடைய பேட்டிகள் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நான் உன்னிப்பாக கவனித்தேன். குறிப்பா எடுத்துக்கிறீங்களா, இந்த ஸ்ரீமதியுடைய வழக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. கள்ளக்குறிச்சி கனியாமூர் வந்து சக்தி ஸ்கூலுடைய அந்த ஸ்ரீமதியுடைய மரண வழக்கு. அந்த மரண வழக்கில் நேரடியாக வழக்கறிஞர் அடிப்படையில் அந்த வழக்கில் நானும் சம்பந்தப்பட்டிருக்கிறேன். ஸ்ரீமதியுடைய ஊருக்கு சென்றிருக்கிறேன். அவர் தாயாரோடு அவருடைய குடும்பத்தோடு நேரடி தொடர்பில் நான் இருக்கிறேன். அந்த கள்ளக்குறிச்சி ஸ்கூலுக்கு நான் போயிருக்கிறேன், இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி இந்த வழக்கு விஷயத்துக்காக வேண்டி. அந்த வழக்கறிஞர் குழுவில் நானும் இருக்கிறேன். நான் ஏன் சொல்றேன்னா, அந்த வழக்கை பத்தி டெப்தா எனக்கு தெரியும். அந்த வழக்கு அது தற்கொலையா கொலையா என்று இன்வெஸ்டிகேஷன் அண்டர் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கும்போது, காவல்துறையும் சிபிசிஐடி வந்து புலனாய்வு விசாரணை நடத்தி கொண்டு இருக்கும்போது ஒட்டுமொத்த Tamil பேசும் நல்லுவாங்க வந்து இது வந்து ரேப்பு தான், ரேப் அண்ட் மர்டரு, இது போன்ற ஏழஞ்சு ஏழு எட்டு சம்பவம் நடந்திருக்குது, சக்தி ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை வந்து சீரழிக்கிறாங்க என்று எல்லாரும் கருதி கொண்டிருக்கும் போது, ஊடகங்கள்லாம் இப்படி பேச்சை வந்து இது போன்ற கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் போது, தன்னை புலனாய்வு புலி என்று அஹ், வெளிக்காட்டி கொண்டு என்ன சொன்னாரு, இந்த ஸ்ரீமதி பாப்பா வந்து லவ் பண்ணிட்டு வேற ஒரு பையனை லவ் பண்ணிருக்குது, அது காதல் கடிதம் இருக்கு என்று எந்த சீனையே திசை திருப்பி விட்டாரு. அப்ப எங்களை போன்ற வழக்கறிஞரா கொஞ்சம் குழப்பம், எனக்கு ஜெருக்கேடு, என்னப்பா இப்படி ஒரு மேட்ரு சொல்றாரு savukkushankar. நான் நேரடியாக ஐநூறு கிலோமீட்டர் இதுக்காக வேண்டிய எங்க ஊர்ல இருந்து பிரயாணம் பண்ணி அந்த அம்மா செல்வி அக்கா கூட்டு உட்கார வைத்து, என்னங்க இப்படிலாம் ஒரு பேசுறாரு, இப்படி இப்ப இருக்கே, இதனுடைய அவர் பேசுற வந்து சார்ஜ் ஷீட் வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆச்சுங்க. போற போக்குல savukkushankar அடிச்சுட்டு போயிட்டாரு. ஆனால் போலீஸுடைய இன்வெஸ்டிகேஷன் வரைக்கும் அது என்ன ஆச்சு, அது வந்து இது சூசைடு அப்படின்னு புனைந்தார்கள் இல்லையா, இன்னும் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு கேமரா முன்னாடி உட்கார்ந்தோம்னா ஊடக தர்மம் ஒண்ணு இருக்கு. நம்ம நம்ம வந்து நன்மையைத்தான் வந்து சொல்ல வேண்டும், சரியானத்தான் சொல்ல வேண்டும். கண்ட மாதிரிக்கு வந்து எதையாவது விட்டு அடிச்சுட்டு போறோம், நமக்கு டிஆர்பி ரேட் ஏறுது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஊழல் ஆயிரா? அப்ப இது போன்ற சில விஷயங்கள் நம்ம வந்து சவுக்கு சங்கரை பார்த்த பிறகு அவரை பற்றிய நமக்குரிய அந்த அந்த ரைட்டு ஒரு எவால்யூஷன் பண்ணி முடிச்சிட்டோம். இது ஒப்பேராது, இது வாடகை வாயின்னு. இப்ப மதனுடைய ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணும்போது எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமாகி போச்சு. அவ்வளவு விஷயங்கள் வந்து அந்த வீடியோக்கள் இருக்கிறது. இப்பதான் ஒண்ணு ஒண்ணா வெளியிட்டு இருக்காரு. நேற்று வெளியிட்ட வீடியோவிலேயே அவ்வளவு மேட்ரு சொல்றாரு.
பிஜேபி அசைன்மெண்ட் அதெல்லாம் வேற சொல்றாங்க.
இல்ல இல்ல இதை தாண்டி இப்ப உதாரணமா போதை. அப்போ இப்ப சமீபத்துல வந்து savukkushankar அவர்கள் வந்து என்ன செஞ்சாருன்னா, திமுகவுடைய கட்சியே போதையில் தான் வந்து இயங்குகிறது. அவர் பேர் என்ன சாதிக் பாசா, அவர் பேர் என்னது, ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக் என்பவர் வந்து திமுகவுடைய ரொம்ப நெருங்கியதா இருக்கிறாங்க.
ஜாஃபர் சாதிக்.
ஸ்டாலினுடைய குடும்பம் நெருங்கி இருக்கிறது, உதயநிதி ஸ்டாலினுடைய குடும்பம் நெருங்கி இருக்கிறது, இவருடைய பணத்தில் தான் எல்லாருமே இப்படி எல்லாம் பில்டப் பண்ணாரு. இன்றைக்கு மதன் வந்து ஸ்டிங் ஆபரேஷன்ல ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க, உள்ளேயே போதை இருக்கான். அந்த சவுக்கு சங்கருடைய டீம் சவுக்கு மீடியா இருக்கு இல்லையா, அதுல ரொம்ப மப்புல தண்ணி அடிச்சுட்டோம் அல்லது கஞ்சா போட்டுட்டோம், அந்த ஆங்கர் வந்து என்ன செய்யறாரு, அவர் பேசவே முடியலங்க, அப்படி வந்து கீழே விழுறாரு. அதை வீடியோவாக உள்ள ஹேக் பண்ணி எடுத்திருக்காங்க. உள்ள ஆளை போட்டு இந்த மதன் என்பவர் வந்து உள்ள வந்து ஆட்களை போட்டு அந்த வீடியோவெல்லாம் எடுத்து வெளியிடுறாரு. இப்ப நம்மை பொறுத்தவரையில இந்த மாதிரி இது ஹனி டிராப் பண்றதோ, இது ஹனி டிராப்ல வராது. உள்ள உள்ள விஷயத்தை எடுத்து போறதுங்கிறது வந்து அது நாகரிகமா நடைமுறையா நமக்கு தெரியவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு பிஜேபி ஸ்டைல், annamalai ஸ்டைலு. இருந்தாலும் இது போன்றவர்களுடைய உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வர வேண்டும். savukkushankar போன்ற நடிகர்களுடைய உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வருவதற்கு இது போன்ற ஸ்டிங் ஆபரேஷன் தான் தேவைப்படுது. அதாவது யாரு வந்து சரியான ஆளு, யார் நயவஞ்சகன், யாரு சமூகத்துக்கு துரோகம் செய்வோம் என்பதை வெளிக்காட்டுவதற்கு இது போன்ற ஆடியோ வீடியோ ரெக்கார்டுகளை வெளியிடுவது இப்ப காலத்தின் கட்டாயமாக ஆகிவிட்டது.
அதுல இவங்க பணம் கொடுத்து
இல்ல இப்ப அவர் சவுக்குடைய பேச்சு அதிகமா தி-, திமுக மட்டுமே தான் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அப்போ அவரை இயக்குறது யாரா இருக்கும்னு பாக்குறீங்க? அதிமுகவா இல்ல பிஜேபியா?
பக்காவாக வந்து அவர் வந்து அதிமுகவுடைய கார்ல போய் இறங்குறதும் அதிமுகவுக்கே வந்து டிராப் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி ஒரு வீடியோ உள்ள இருக்கிறது. இவர்கள் வந்து இந்த மாநாடு போட்டாங்க இல்லையா, அதிமுக ஏடிஎம்கே எடப்பாடியார் வந்து மாநாடு போட்டார். அந்த மாநாட்டுடைய அந்த கிரவுண்ட்ல போய் நின்று நான் எல்லாம் வந்து நான் ஐடி இது பண்றேன், நான் திங்க் டேங்க் உடைய இது கொடுக்குறேன் எல்லாம் பில்டப்பாக திரு savukkushankar பேசுவார். அது சம்பந்தமான வீடியோவை பார்க்கும்போது அதிமுக இவரை இறக்குறது போல இருக்கு. ஆனால் அதிமுகவை திட்டு திட்டு திட்டி சில வீடியோக்கள் வந்து இவங்க இப்ப மைக்கை நீட்டும் போது savukkushankar டீம் மைக்கை நீட்டும் போது பொதுமக்கள் வந்து என்ன செய்றாங்க, எடப்பாடியாரையும் ஆஹ் அதிமுகவையும் திட்டு திட்டுறாங்க. அதையெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒரு என்ன ஒரு ஃபீட்பேக் எடுக்கிறீங்க, பொதுமக்கள்கிட்ட வந்து நீங்க ஒரு கருத்து கேட்கறீங்கன்னா வெளிப்படையா வெளியிடணும். பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கத்தான் செய்யும். அப்ப அதையெல்லாம் வந்து ஊடக தர்மத்தை எல்லாம் தாண்டி அவர் பண்ணியிருக்கிறார். உள்ள பாத்தீங்கன்னா கடுமையான ஆஹ் அதாவது மூத்த பத்திரிகையாளர் தான் இவர் வந்து வா போன்னு பேசுனது, மரியாதை குறைவா பேசுனது, கடுமையான பணம் கையாடலு, பணத்தை வாங்கி கொண்டு எது எந்த லெவலுக்கு இறங்குவார் என்ற அடிப்படையில் உள்ள ஆதாரங்கள் எல்லாம் இந்த ஸ்டிங் ஆபரேஷன்ல வந்து வந்து மாட்டிருக்கிறது. savukkushankar அவர்கள் திருந்த வேண்டும். இப்படிலாம் உபதேசம் பண்ண அவர் கேட்பற இடமோ தெரியல. ஏன்னா அவருடைய பாடி லாங்குவேஜ் அப்படிதானங்க இருக்கும். எல்லா யாரும் வந்து எனக்கு ஆமா, நானே பல ஊடகங்கள்ல அவர் பேசக்கூடிய ஊடகம் நானும் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாதிரி.
பல ஊடக அதாவது யூடியூப் சேனல்ல வந்து நெருங்கிய ஆங்கர்ஸ் இருக்காங்க, நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறாங்க, பேர் வேண்டாம். அவர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த savukkushankar வந்தா காலுக்கு மேல காலை போட்டு உட்கார்ந்துகிட்டு நாங்க கேள்வி எதுவும் எங்களை கிராஸ் பண்றது, மரியாதை குறையா பேசுறது, இப்படி என் காது கேட்க டைரக்டா சொல்லியிருக்காங்க. இதை ஒரு சவாலா வச்சா நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். இப்ப savukkushankar வந்து இந்த ஊடக தர்மத்திற்கு, இந்த சமூக ஊடகத்திற்கு இதுக்கு வந்து ஒரு தவறான முன்மாதிரி. யாரு மாதிரி இருக்கக்கூடாது, savukkushankar மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இதனால என்ன தெரியுமா பிரச்சனை, இப்ப நம்ம மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பிரச்சனை. இப்ப savukkushankar இந்த அளவுக்கு ஏற்கனவே மதன், இந்த madanravichandran ஏதோ ஒரு உதவி விட்டார் இல்லையா, அந்த ஆதவ் ஆதவ் ஏதோ சேனல் மன்னிப்புலாம் கேட்டாரு, இவருடைய கூட்டாளி தான் ஆதம் தமிழா.
ஆ, ஆதன் Tamil.
இப்ப அதுக்கு பிறகு இப்ப savukkushankar மாட்டிருக்கிறாரு. இப்ப என்ன தெரியுமா ஆகும் இதுல, இப்ப நம்மை போன்ற ஊடகளாளர்கள் வந்து எல்லா விதமான தாக்குதலையும் அதிகார வர்க்கத்துடைய தாக்குதல் எல்லாம் தாண்டி களப்புறையில நிக்கிறோம் பாத்தீங்களா. இப்ப நம்ம மூஞ்சிலே கரையை பூசுற மாதிரி இருக்கு. இப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, இப்ப இவங்க எல்லாருமே காசை வாங்கிட்டு பேசுற குரூப் தான் போல தெரியுது, எல்லாமே செட்டப்புக்காக பேசுற குரூப் தான் போல தெரியுது, இவங்க கிட்ட யாருமே நியாயத்தை வந்து எதிர்பார்க்க பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்மை மாதிரி ஆட்களுக்கு பெரிய ஒரு டிராபேக்கா இருக்குது. அப்ப மக்கள் இதுல பிரித்தறிய வேண்டும். எல்லாருமே savukkushankar இல்ல, எல்லாருமே வாடகை வாய் இல்ல, போர்க்களத்துல நிக்கிற மாதிரி என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நின்றுட்டு இருக்கிறோம். கௌரி லங்கேஷ் மாதிரி, கல்புரிக்கி மாதிரி, மன்சாரை மாதிரியான ஊடகாயிரம் இன்னும் இருக்கிறார்கள் என்பதற்கு வந்து இப்ப பேட்டை போன்ற ஊடகம்லாம் ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. நான் சொல்ல புகழுக்கா சொல்ல வரல, எவ்வளவு தாக்குதல், எவ்வளவு பிரச்சனைங்க. ஒரு ஒரு விஷயம் பேசுறதுக்காக வேண்டி இப்ப எனக்கு வந்திருக்கா இல்லையா, அந்த பாருங்க, கவர்மெண்ட்ல இருந்து நெருக்கடி. இது தனியா டாபிக் பேசணும், இது தனி டாபிக்கா பேசணும். இந்த மாதிரியான வழக்குகளை வாங்கி கொண்டு இது போன்ற சம்மனை வாங்கி கொண்டு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனா ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னா, savukkushankar போனவர் பணத்தை வாங்கிக்கிண்டு உண்மையை பொய்யா சித்தரிக்கிறது, பொய்யை உண்மையா சித்தரிக்கிறது. இது என்னன்னு என்று தெரியவில்லை. இன்னும் நிறைய விஷயங்கள் வர வேண்டியிருக்காங்க. அந்த பெண் குற்றச்சாட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது என்று சொல்லியிருக்கிறார்கள். வர வர சவுக்கு சங்கருடைய முகத்திரை வந்து கிளிய இருக்கிறது. இதற்கு மேல என்ன பேசுறது இந்த விஷயத்துல?
ஆனா இப்போ அந்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் kejriwal ஓட அந்த கைது சம்பந்தமான விஷயம் இன்னைக்கு இந்திய அளவு கண்டனங்கள் தாண்டி உலகளாவிய ஒரு பிரச்சனையாக போயிருச்சு. ஜெர்மன் முத கண்டிச்சாங்க, அப்புறம் அமெரிக்கா, இன்னைக்கு ஐநா சபை பேசக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. இதை பத்தி உங்க கருத்து என்னென்ன?
ஏற்கனவே அரவிந்த் kejriwal அவர்கள் வந்து காங்கிரஸை எதிர்த்து கொண்டு இருக்கும் போது இந்த பிஜேபி சர்க்கார் என்ன செஞ்சு, modi, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் வந்து மயில் இறகால் வருடி கொடுத்தாங்க. இப்போ kejriwal துப்பாக்கியை மாத்தி பிடிச்சிட்டாரு. ஆஹா, இப்ப நம்ம வந்து பங்காளி சண்டையை நிறுத்த வேண்டும், நம்முடைய பகையாளி யாரு என்றால் நான் பாசிசம் தான், இந்த பிஜேபியை ஒழிச்சாதான் நம்மளாம் என்ன செய்ய முடியும், நம்மை போன்ற கட்சிகள் எல்லாம் அரசியல் அரங்கிலே இருக்க முடியும் என்ற விஷயத்தை உணர்ந்தவராக இன்றைக்கு காங்கிரஸோடு கை கோர்த்து விட்டார். அதனால என்ன ஏற்பட்டு விட்டது, டெல்லியில, ஹரியானாவில, குஜராத்ல எல்லாம் வந்து பிஜேபிக்கு மிகப்பெரிய சரிவு ஆரம்பித்து விட்டது. அதனால என்ன பண்றாங்க, எப்பமோ போட்ட ஒரு கேஸுங்க, அவர் பேர் சுர்ஜித் சிங் யாதவ் அப்படிங்கிற ஒரு சங்கி மங்கி, அவரை வைத்து ஒரு பில்லு போட வைக்கிறாங்க. ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா பொதுநல வழக்கு. இவர் வந்து அந்த இந்த கொள் மது கொள்கை இருக்கு இல்லையா, புதிய மது கொள்கையை வந்து என்ன செஞ்சாங்க, ஆம் ஆத்மி கட்சி சார்பா அமுல்படுத்தினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இது நீண்ட விளக்கம் தேவை, இது சுருக்கமா சொல்லிக் கொள்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு மசோதாவை டெல்லி சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. அது என்ன சொல்லுது, புதிய மது கொள்கை, இருபத்தி ஒரு வயசு இருந்தாலே மதுவை வாங்கிக் கொள்ளலாம், கவர்மெண்ட்டுடைய அந்த டாஸ்மாக் மட்டும் மது விற்க தேவையில்லை, ஆஹ் அது மாதிரி புதிய நிறுவனங்கள், அதாவது கவர்மெண்ட் இல்லாத, அரசு இல்லாத தனியார் நிறுவனங்களும் பங்கு கொள்ளலாம், டெண்டர்ல எடுத்துக்கொள்ளலாம், நீங்க கடையை திறந்து கொள்ளலாம், மதுக்கடையை என்றெல்லாம் வந்து சொல்றாங்க. அது மாதிரி இரவு மூன்று மணி வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம், மதுவை விற்பனை செய்யலாம் என்று ஒரு சட்டத்தை போடுறாங்க. அதாவது இது சரியா தப்பா ரெண்டாவது இருக்கட்டும். சீர்திருத்த கொள்கை, மது சீர்திருத்த கொள்கைன்னா மதுவே இல்லை என்று சொல்ல வேண்டும். மதுவை முழு மதுவிலக்கை நோக்கித்தான் ஒரு ஒரு ப்ரோஆக்டிவான ஒரு கவர்மெண்ட் வந்து திட்டத்தை தீட்ட வேண்டும். ஒரு ஒரு லட்சம் லிட்டர் வந்து மது விற்பனை ஆகுதுன்னா அந்த ஒரு லட்சம் லிட்டரை வந்து ஒரு மாசத்துக்கு குடிக்கிறது யாரு, எத்தனாயிரம் பேர் மது பிரியரா இருக்கிறாங்க, அவங்களுடைய மறுவாழ்வுக்கு நம்ம வழிகாட்டணும். அவங்கள உடனே மதுவை நிப்பாட்டினா அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட திட்டங்களை திட்டு தான் ஒரு சரியான கவர்மெண்டா நம்ம வந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஆனா இவங்க வந்து இருபத்தோரு விஷயம் அது அந்த அளவுக்கு இருக்கு போல தெரியுது. டெல்லியில டெல்லியில குடிகாரர்கள் அந்த அளவுக்கு இருக்காங்கன்னு தெரியும், அவங்களுடைய திட்டத்திலே தெரியுது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை போடுறாங்க, ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. இதுல என்னமா ஊழல் நடந்து விட்டது, ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு வழக்கை தொடர்ந்து டெல்லியுடைய துணை முதல்வர் இருந்த மணிஷ் சிசோடியா, ஒரு ஒன்பது தொழிலதிபர்கள், சம்பந்தப்பட்ட ஒன்பது தொழிலதிபர்கள் கைது செய்யறாங்க. இடி வந்து கைது செய்து இன்னும் உள்ள இருக்கிறாங்க. கலால் வழித்துறையுடைய அதிகாரிகள், இதுடைய kejriwal உடைய வந்து அமைச்சரவையில இருந்த முக்கியமான புள்ளிகள், குறிப்பா மூன்று உயர் அதிகாரிகள், அது மாதிரி ரெண்டு நிறுவனங்கள், இவரை எல்லாம் வந்து விசாரித்து உள்ள அடைச்சிட்டாங்க. kejriwal ஐ ஒண்ணும் செய்ய முடியல, kejriwal உக்கு நேரடியாக தொடர்பு ஏற்படுத்த முடியல. அதனால என்ன பண்றாங்க, இப்போ எலெக்ஷன் டைம்ல அவர் பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது என்று முடக்கி முடக்கு முகமாக, இல்ல முப்பது கோடி நாங்க கொடுத்தோம், முப்பது கோடி நாங்க வந்து என்ன பண்ணோம், ஆஹ் ஒரு ஒரு பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனம், அவங்க வந்து டெல்லி ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு கடையை திறக்கிறதுக்காக நாங்க வந்து லஞ்சம் கொடுத்தோம், லஞ்சம் இல்ல முப்பது கோடி கொடுத்தோம், டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து என்ன செஞ்சாங்க, டெஸ்ட் பண்ணி தந்தாங்க என்றெல்லாம் புனைந்து இன்றைக்கு அது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இடி உடைய விசாரணையில இருக்குது. இப்ப இதுல என்னன்னா, ஏன் சர்வதேச அளவுக்கு பேச பண்ணலாம், இதுதான் உங்களுடைய கேள்வி. உங்க கேள்வி வந்து நான் நியாயமான கேள்வி. சர்வதேச அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏன் போச்சுன்னா, இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக வந்து ஜெர்மனி பார்த்துச்சு. இது வந்து முழுக்க முழுக்க அந்த எலெக்ஷன் டைம்ல இவரை வந்து கேம்பெயினுக்கு அனுப்ப முடியாத அளவுக்கு கோரிக்கை என்னன்னா, இவரை நீக்க வேண்டும், சீஃப் மினிஸ்டர் பதவியிலிருந்து அவரை வந்து வித்ட்ரா பண்ண வைக்கணும், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கோர்ட்ல வழக்கு தொடர்றாங்களே, அப்ப இது சரியில்லை என்று அங்க ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து நிறைய ட்வீட்டு சமூக ஊடகங்கள்ல வந்து கருத்தை பதிந்ததுனால அமெரிக்கா, ஜெர்மன்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சு உடனேயே வந்து இந்தியா கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் modi சர்க்கார் என்ன பண்ணாங்க, ஜெர்மனுடைய எம்பசி அம்பாசிடர் கூப்பிட்டு, இந்த பாருங்க, இது இந்தியாவுடைய இதயாமல் தலைவர மாதிரி இருக்கு, எங்களுடைய உள் விவகாரம், நீங்க எப்படி தலைவிடலாம் அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்புனாங்கன்னு வைங்க. இன்னைக்கு யூஎன்ஓ யூஎன்ஓ உடைய செய்தி தொடர்பாளர் வந்து பக்காவா அனுப்பிச்சிருக்காரு, செய்தியை கொடுத்திருக்காரு. இந்தியா வந்து ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி இருக்கு, தேர்தல் வந்து என்ன செய்யணும் இருக்கு, எலெக்ஷன் வந்து நியாயமா நடக்கணும், அதுக்கு உறுதி செய்ய வேண்டும் என்றெல்லாம் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இப்போ ஐக்கிய அண்ணா பன்னாட்டு சபைக்கு வந்து ஐக்கிய நாட்டு சபைக்கும் கண்டனம் தெரிவிப்பாங்களா என்னங்கிறத பார்ப்போம். ஆக kejriwal உடைய விஷயத்துல நிறைய சூழ்ச்சி இருக்குது, kejriwal உடைய வழக்குடைய விசாரணையே நிறைய பிரச்சனை இருக்குது. kejriwal கூண்டுல ஏறி நின்று அவர் சொன்ன நிறைய வாத பிரதிவாதங்கள்லாம் கவனிக்கத்தக்கது. இதை வந்து கண்டிப்பாக ஊடகங்கள் வந்து என்ன செய்யணும், டிஸ்கஸ் பண்ண வேண்டும் என்று நம்ம இந்த பேட்டியோட
இல்ல இப்போ kejriwal ஓட மனைவி இன்னைக்கு சொல்றாங்க, நூறு கோடி ஊழல்னு சொல்றீங்களே, நூறு கோடி அப்ப எங்கன்னு காட்டுங்க, நாங்க வச்சிருந்தா எங்க கிட்ட தானே இருக்கணும்னு சொல்லி kejriwal ஓட மனைவி ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்கறாங்க. இப்போ மக்கள் மத்தியில இருந்து வரக்கூடிய கேள்வி என்னன்னா, டெல்லியில வந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மி ஒன்னா கிளம்புறாங்கிறாங்க, குஜராத்ல அதே மாதிரி இப்போ ஒன்னா கிளம்புறங்க இருக்கிறாங்க. இதை முடக்கிறதுக்காக தான் இந்த கைதா?
நிச்சயமாக அதுல வந்து மாற்று கருத்தையில சந்தேகமே இல்லை. kejriwal உடைய மனைவி மீது மணிஷ் திவாரி பாய்கிறார்.
அவர் கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டியதானே. நூறு கோடி என்று சொல்லிருக்கீங்களா, எங்க இருக்கு நூறு கோடி? தெருக்கோடியில் நின்று கொண்டிருக்கிறோம் நாங்கள், நீங்க அதை காட்டுங்க என்று சொல்லும் போது பிஜேபி உடைய அமைச்சர் மணிஷ் திவாரி வந்து ரொம்ப வல்கரா பேசுறாரு. உனக்கு மாட மாளிகைகள் கட்டி தந்தாரே kejriwal, அப்ப நீ இந்த கேள்வி கேட்டியா? உன்னுடைய மாளிகையில உன் பங்களால கெட்டு கெட்டா நோட்டு இருந்துச்ச, இப்படி எல்லாம் வந்து இப்படி இல்லாம பேசுறது. ஆஹ் இது வந்து அவர் மனைவி மீது குற்றச்சாட்டு இருக்கா? ஒண்ணும் கிடையாது. இது நீதிமன்றத்துல இருக்குது. சிஜே மன்மோகன் வந்து மிக தெளிவான தீர்ப்பை நேற்று வழங்கினார். அதே மாதிரி ஜஸ்டிஸ் மன்மீத் பிரீத்தம் சிங் அரோரா, இந்த ரெண்டு பேரும் டூ டிவிஷன் பை டிவிஷனல் பெஞ்சில வந்து விசாரிக்கிறாங்க. நேற்று விசாரிக்கும் போது kejriwal உக்கு தரப்புல வந்து அவரே ஆஜராகிறார். சீனியர் கவுன்சிலர் இருந்தாலும் கூட கெஜ்ரிவாலே ஆஜராகி அவர் என்ன சொல்றாரு, இது அப்பட்டமான பொய், என்னுடைய ஆட்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணதுக்காக கலைப்பதற்காக புரைந்திருக்கிறாங்க, என்னுடைய தேர்தல் பணியை முடக்குவதற்கு தான் செஞ்சிருக்கிறாங்க என்ற வாதங்களை எல்லாம் வைத்தார். அட்வொகேட் ஜெனரல் வந்து இவருக்கு எதிராக டெல்லி அட்வொகேட் ஜெனரல் வந்து கருத்து சொல்லும் போது நீதிபதிகளே கிராஸ் பண்றாங்க. எப்படி கிராஸ் பண்றாங்கன்னா, நீங்க kejriwal மீது குற்றச்சாட்டு சுமத்துகிறீங்களா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா சிஎம் வந்து எப்படின்னா, அவர் சிஎம் போஸ்ட் இருக்கிறவரை, ஒரு முதலமைச்சரா இருக்கிறவரை, ஒரு ஹைகோர்ட்டு, அதாவது உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாகிய நாங்கள் எப்படி அவருக்கு எதிராக தீர்ப்பு அளிக்க முடியும்? நீங்க வந்து ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? அவர் டிஸ்மிஸ் பண்ண முடியும்? அந்த அதிகாரம் வந்து கோர்ட்டுக்கு இல்லையே என்பதை சட்ட நுணுக்கத்தோடு விளக்குகிறார்கள். எப்படின்னா, article constitution of India article one sixty three one sixty four படி கவர்னர் தான் என்ன செய்யறாரு, அப்பாயிண்ட் பண்றாரு. யார? சீஃப் மினிஸ்டரை மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்றாரு. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களை அமைச்சர்களை அப்பாயிண்ட் பண்றது யாரு? கவர்னர். அப்ப நீங்க டிசால்வ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கவர்னர் நீங்க பெட்டிஷன் கொடுக்கணும், ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்கணும், அப்பதான் அந்த ஆட்சியை கலைக்க முடியும். அல்லது என்னன்னா டூ தேர்ட் ஆஃப் மெஜாரிட்டி வேணும். டெல்லி சட்டமன்றத்தினுடைய மூன்றில் ரெண்டு பங்கு அமைச்சர்கள், அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கெஜ்ரிவாலுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும். அப்படி எதுவும் கொண்டு வந்திருக்காங்களா? ஒண்ணும் கொண்டு வரல. ராஜ்யசபால ஏதோ வந்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்களா? தீர்மானம் கொண்டு வரவில்லை. எப்படி நாங்க வந்து அவருடைய முதலமைச்சர் பதவியை எப்படி நாங்க காலி பண்ண முடியும்? ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை என்ன பண்ணிருக்கணும், அவங்க வந்து பிரேக் டவுன் பண்ணிருக்கணும். kejriwal என்ன செஞ்சிருக்கணும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து உடைத்து நொறுக்கிற மாதிரி வேலை செஞ்சிருக்கணும். அப்படி இது நீங்க ப்ரூவ் பண்ணீங்களா? ஒண்ணும் இல்லை. ஆக நீங்க கவர்னர் செய்ய வேண்டிய வேலையை, ஜனாதிபதி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீதிமன்றம் செய்ய வைக்கிறீங்க. அதெல்லாம் நாங்க நிச்சயமா கட்டுப்பட மாட்டோம்னு சொல்லி அந்த அந்த பிளியவே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, கெஜ்ரிவாலை இடி கஸ்டடி எடுத்து என்ன செய்யலாம், விசாரிக்கலாம் என்ற தீர்ப்பையும் கொடுத்திருக்கிறார்கள். இது சர்வதேச அளவுல பேச பொருளாயிட்டு கெஜ்ரிவாலுடைய மனைவி சொன்னது போல இது பழிவாங்கும் நடவடிக்கை, நூறு கோடி ரூபாய் ஊழல்னா எங்க இருக்கு நூறு கோடி என்ற கேள்வி நியாயமான கேள்வி. இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான். சீப்பை ஒழித்து வைத்து விட்டால் கல்யாணம் வந்து நின்று போக நினைக்கிறாங்க, ஒண்ணும் நிக்க போறது இல்லை. kejriwal உள்ள இருந்தாலும் அது பிளஸ்ஸா தான் ஆகும். அனுதாப அலை வீசிக் கொண்டிருக்கிறது. kejriwal வெளியே இருந்தால் எவ்வளவு ஓட்டு வாங்குவாரோ அதை விட அதிகமான ஓட்டை என்ன செய்ய போறாரு, வாங்க போறேன்.
ஆனா இப்போ நேத்து நிதியமைச்சர் nirmalasitharaman கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, மேடம் எல்லாரும் போட்டிடுறாங்களே, நீங்க ஏன் மேடம் போட்டிடல அப்படின்னு கேட்கும் போது, இல்ல என் கையில போட்டிடுறது காசு இல்ல அப்படின்னு ஒரு பதில் சொல்றாங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க?
அதாங்க வெங்காய விலை ஏறிட்ட, இல்ல நம்ம மளிகை சாமானோட விலை ஏறிட்ட என்று எழுச்சி Tamil திருமாமாய் ஆட்கள் அங்க பார்லிமெண்ட்ல கேட்கும்போது என்ன பதில் சொன்னாங்க? அங்க நான் வெங்காயம் சாப்பிடவில்லை, சாப்பிடுறதில்லை, வெள்ளைப்பூடு சாப்பிடுறதில்லை, இது போன்ற நிதி அமைச்சரை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம், என்கிட்ட காசு இல்லைங்கிறாங்க. அப்ப எல் முருகன்ட்ட கோடான கோடி காசு இருக்கிறது அர்த்தம், அவர்கிட்ட காசு இல்லை, அதனால போட்டி போடல. ஆனா அவன் வந்து பிஜேபி சார்பாக போட்டி போடுறாங்க இல்லையா, எல் முருகனாக இருக்கட்டும், நம்முடைய annamalai யா இருக்கட்டும், annamalai பல கோடி காலு போல தெரிகிறது. ஆனா தப்பு தப்பா என்ன செய்றாரு, வந்து அந்த அந்த நாமினேஷன் பேப்பரே தப்பு, நான் ஜுடிஷியல் பேப்பருக்கு பதிலாக கோர்ட் ஸ்டாம்ப்ல கொண்டு விட்டு கொடுத்திருக்காரு. அது வந்து திட்டமிட்டு செஞ்சாரா அது வேற டாபிக். ஆனா அவரு மென்ஷன் பண்ணிருக்காரு பாருங்க, ஒன்றரை ஒன்னு ஒன்னே முக்கால் கோடி. அப்ப அதுவும் தப்பு போல தெரியுது. அவர்கிட்ட பல பல்லாயிரக்கணக்கான கோடி இருக்கும் நிலையில தான் அவர் வந்து என்ன செய்யறாரு, நாமினேஷன் பண்ணிருக்காரு. ஏன்னா இவங்க பைனான்ஸ் மினிஸ்டர், இந்தியாவுடைய நிதி அமைச்சர்கிட்டயே போதுமான அளவுக்கு வந்து காசு இல்லைங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும், செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த electioncommission வந்து வரமுறையை விதித்திருக்கு. ஒரு ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நிற்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் ஒரு நைன்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் செலவு பண்ணலாம், அஞ்சு லட்சம் செலவு பண்ணலாம், பத்து லட்சம் செலவு பண்ணலாம். அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு பெரிய ஏழ்வை ஏழை தாயின் மகளா இருப்பாங்க. எப்படி modi அவர்கள் ஏழை தாயின் மகனோ அது போல நிர்மலாஜி வந்து ஏழை தாயுடைய மகளாக இருக்கிறார். அப்ப ஏழை தாயின் மகன் எந்த அளவுக்கு அதானி அம்பானியோட இதெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப nirmalasitharaman ஜியை இந்த ஆங்கிள் விசாரிக்கணும். ஏன்னா ரொம்ப பாவம், ஏழை தாயுடைய மகளாக இருக்கிறனால சொல்றேன். அப்ப அந்த அளவுக்கு ஒன்று இவர் சொல்றதை பார்த்தா இவர் ஏழை தாயின் மகள் என்ற அடிப்படையில் இவரை விசாரிக்கணும். அல்லது மற்ற வேட்பாளர் இருக்காங்கல்ல, பெருங்கொண்ட கோடீஸ்வரர்கள்ங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு. இதுக்கு மேல அவங்ககிட்ட என்ன சொல்ல வேண்டியிருக்குது? கண்ணுக்கு முன்னாடி எங்க மாவட்டத்தில்
நியாயமா பார்த்தாங்க எங்க இடி ரைடு விடணும்னுறீங்க.
இடி இடி ரைடு ஐடி எல்லாம் விட்டாலும் எல்லாம் அவங்க ஆளுதானே. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம என்ன பண்ணணும், ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அவங்க மேல விசாரணை கமிஷன் நடத்த வேண்டியிருக்கு. எதுக்கெல்லாம் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் நமக்கிட்ட இருக்கு. அதானி அம்பானி அவங்க பைனான்ஸ் மினிஸ்டரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரஃபேல் விமான ஊழல், அதுக்கு வந்து பைனான்ஸ் மினிஸ்டர் இவங்க தான் இருந்தாங்க. காங்கிரஸ் பேர்ல முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு முன்னூத்தி ஐம்பது பிளைட்டை வந்து அக்ரிமெண்ட் போட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து பிக்ஸ் பண்ணாங்க. அதுல எல்லாம் make original make in India. அதுதான் ஒரு நூறு ஐம்பது விமானங்களை மட்டும் நாங்கள் வாங்கிக் கொள்வோம், மிச்ச இருநூத்தி ஐம்பது விமானங்களை இந்தியா தயாரிப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் காங்கிரஸ் கவர்மெண்ட், மன்மோகன் சிங் கவர்மெண்ட் வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஆனா modi சர்க்காரு இந்த nirmalasitharaman பிள்ளை என்ன என்ன மாத்தி அமைச்சாங்க? அதை ஏற்கனவே இருந்த நிதி அமைச்சர் உட்பட என்ன மாத்தி அமைச்சாங்க?
அதே அமௌண்ட்டுக்கு அதிகமான அமௌண்ட் கொடுத்து வெறும் நூத்தம்பது பிளைட், நூத்தம்பது பிளைட் வந்துச்சா இல்லையா தெரியல, சரியா? அது ஒரு கணக்கு. அந்த விமானத்துல வந்து ரஃபேல் விமான ஊழலுடைய டாக்குமெண்ட் எங்கன்னு கேட்கும் போது காணோம்டாங்க, உள்துறை அமைச்சர் காணோம்னு சொன்னாங்க. இதையும் விசாரிக்க வேண்டும். இது எப்போ? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு, அது ரெண்டு ரெண்டு மாசம் இருக்கிறது. இடி ஐடி ரைட்ல அவங்க விடக்கூடாது. இது போன்ற நிறைய நீரவ் modi, லலித் modi, விஜய் மல்லையா உண்மையா அடிச்சுட்டு போன கோடி எத்தனை கோடி, அப்படி எங்க எல்லா விசாரணை வளையத்துக்குள் நிதி அமைச்சர் சீதாராமன் ஜி வர் கண்டிப்பாக வருவாரு. அதுக்கு முன்னேற்பாடாதான் இன்னைக்கு என்ன செய்யறாரு, உளறி கூட்டியிருக்கிறாரு. எங்கிட்ட காசு இல்ல, ஒண்ணு இல்ல, முக்கிய சொல்லி வச்சிருவோம் அப்படின்னு. எங்களுக்கு கண்டிப்பா தெரியும் உங்ககிட்ட ஒரு காசும் இருக்காது. எல்லா காசும் நீரவ் modi, லலித் modi, விஜய் மல்லையாட்ட கொடுத்து அனுப்பிட்டீங்களா? இப்ப எப்படி உங்ககிட்ட காசு வச்சிருப்பீங்க? அந்த அளவுக்கு முட்டாளா மக்கள்? அந்த அளவுக்கு முட்டாள்லாம் கிடையாது. நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும். அந்த விசாரணை வளையத்துக்கு வரும்போது என்ன என்ன காசு எவ்வளவு இருக்குன்னு தெரிய வரும்.
சரிண்ணே, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான கருத்துக்கள் ஆதாரத்தோட ரொம்ப தெளிவா விளக்கம் சொன்னீங்க. நிகழ்ச்சியில கலந்தது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி, நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.